திரையரங்குகள், வணிக வளாகங்கள், பொது இடங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் சட்டங்கள் குறித்தான பதாகைகள் வெளியிட வேண்டும் என பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழித்தல் மற்றும் ஒரு நாள் கருத்தரங்கில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வலியுறுத்தினார்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழித்தல் குறித்தான ஒருநாள் விழிப்புணர்வு கருத்தரங்கம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீராம் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்த சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஸ்ரீராம் பேசுகையில், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் தொடர்பான குற்றங்களை தடுப்பதோடு பாலின பாகுபாடை முற்றிலும் களைய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகள் வளர்ப்பின் போதே பெண் குழந்தைகளை சிறுமைப்படுத்தியும் ஆண் குழந்தைகளை பெருமைப்படுத்தியும் வளர்ப்பதன் மூலமாகவே ஆண் பெண் பாலின பாகுபாடுகள் ஏற்படுவதால் குழந்தைகள் வளர்ப்பில் பெற்றோர்கள் பாலின பாகுபாடு இல்லாமல் வளர்க்கும் முறையை பெற்றோர்கள் உடன்பட வேண்டும் என்பதோடு பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழிப்பதற்கும் பாலின பாகுபாட்டை களைவதற்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றால் திரையரங்குகள் மற்றும் வணிக வளாகங்கள், பொது இடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறையில் ஈடுபடும் நபர்களுக்கு தண்டனைகள் என்ன என்பதை குறித்தான விளக்கங்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாதைகள் வைக்க வேண்டும் என விழிப்புணர்வு கருத்தரங்கில் பெற்றோர்களுக்கும் காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இந்த கருத்தரங்கில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றச் செயலுக்கு சட்டத்தின் என்ன தண்டனைகள் உண்டு என்பதை பல்வேறு சட்ட திருத்தங்கள் வழியாக எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என அந்தந்த துறை சார்ந்த நீதிபதிகள் விளக்கி கூறினர். மேலும் பெண்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கம் துவங்குவதற்கு முன்பாக நீதித்துறை, காவல்துறை மற்றும் சமூக நலத்துறை உள்ளிட்ட அரசு துறைகள் மூலமாக வைக்கப்பட்டிருந்த விழிப்புணர்வு கண்காட்சியினை சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் பார்வையிட்டார். இந்நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளான நீதியரசன் அனிதா சம்பத், நீதியரசர் RN Manjula, நீதியரசர் ஸ்ரீமதி மற்றும் தேனி மாவட்ட முதன்மை நீதிபதி சொர்ணம் ஜே நடராஜன், கீழமை நீதிபதி நீதியரசர்கள், தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர்.
பாதுகாப்பாக பணியாற்றும் சூழலை உருவாக்க வழிகாட்டுவது. மேலும் இத்தகைய விழிப்புணர்வு பயிலரங்குகள் மூலம்.
சோசியல் மீடியாவில் உமன்ஸோட ஃபோட்டோ மார்ஃபிங் பண்ணுறது, அது எப்படி ஐபி அட்ரஸ் வச்சு கண்டுபிடிச்சி பண்ணுறது, அதே மாதிரி ஃபேக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, டிஜிட்டல் அரெஸ்ட் அந்த மாதிரி சொல்லி பணத்தை ஏமாத்துறது.